Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் என்னன்னா சர்க்குலர் டைனமிக்ஸ். லா ஆஃப் மோஷனில் லாஸ்ட் டாப்பிக்கான சர்க்குலர் டைனமிக்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். அது தமிழ் எப்படி சொல்லலாம்னா வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இதுக்கு முன்னாடி சர்க்குலர் கைனமேட்டிக்ஸ்னு ஒன்று பார்த்துருப்போம். ஜஸ்ட் அந்த இடத்துல நம்ம வந்து சென்ட்ரிபிட்டல் ஆக்சலரேஷனு, வெலாசிட்டி டேர்ம், அதே மாதிரி ஆங்குலர் வெலாசிட்டி டேர்ம் இதெல்லாமே நம்ம பார்த்துருப்போம். இந்த இடத்துல என்ன டிஃபராக பார்க்க போறோம்னா ஃபோர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அந்த இடத்துல நம்ம ஃபோர்ஸை பற்றி பார்த்துருக்க மாட்டோம். அந்த சர்க்குலர் மோஷனுக்கு காரணமான அந்த ஒரு ஃபோர்ஸை பற்றி பார்த்துருக்க மாட்டோம். இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம், சர்க்குலர் மோஷனுக்கு காரணமான ஃபோர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஃபோர்ஸ் நத்திங் பட் அது சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல மைய நோக்கு விசை. சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ்ங்கிறது என்ன நம்ம சிம்பிளா சொல்லணும்னா ஒரு வட்ட இயக்கம் நடக்கிறதுக்கு காரணமா இருக்க ஃபோர்ஸ் என்னது, சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ். ஓகேங்களா? வட்ட இயக்கம் ஒரு சர்க்குலர் மோஷன் நடக்கிறதுக்கு காரணமா இருக்க ஒரு ஃபோர்ஸ் இது சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ். ஓகேங்களா? இந்த சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் வந்து ஒரு ரியல் ஃபோர்ஸா இருக்கும். பட் இந்த ஃபோர்ஸ் வந்து இதுதான் அப்படின்னு நம்மளால டிஃபைன் பண்ண முடியாது. இப்போ எப்படி நம்ம ஃப்ரிக்ஷன்னா அதோட ஃபார்முலா மியூ ஈக்குவல் டு என், அதே மாதிரி வேற எது நார்மல்னா என், வெயிட்னா வந்து எம்ஜி, இந்த மாதிரி நம்ம சொல்றோமோ அதே மாதிரி சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸை நம்மளால வந்து டிஃபைன் பண்ண முடியாது. எந்த ஃபோர்ஸ்லாம் சர்க்குலர் மோஷனுக்கு காரணமா இருக்கோ அது எல்லாமே சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் தான். ஓகேங்களா? அந்தந்த ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கயிறுல வந்து ஒரு கல்லை கட்டி ஜஸ்ட் நான் வந்து ஜஸ்ட் இப்படி சர்க்குலர் மோஷன்ல நான் ரிவால்வ் பண்றேன். அப்படி ரிவால்வ் பண்றேன்னா கயிறுல இருக்கிற அந்த ஒரு ஃபோர்ஸ் என்னது, கயிறுல எப்பயுமே என்னதான் ஆக்ட் ஆகும், டென்ஷன் ஆக்ட் ஆகும். பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல டென்ஷன் ஆக்ட் ஆகும். அப்ப அந்த டென்ஷன் தான் இந்த இடத்துல என்னது, சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ். ஓகேங்களா? அந்த டென்ஷன் தான் இது இந்த இடத்துல என்னது, சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரியும் ஃபோர்ஸ் வந்து சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ்ங்கிறது மாறிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதுதான் சிம்பிளா சொல்லியிருப்பாங்க. It is the force required to keep the body in circular motion. ஒரு பொருளை சர்க்குலர் மோஷன்ல உருவாக்குறதுக்கு, சர்க்குலர் மோஷன்ல கண்டினியூ ஆகணும் அப்படிங்கிறதுக்கு தேவையான ஒரு ஃபோர்ஸ் தான் அது centripetal force. This force changes the direction of linear velocity. This force changes the direction of linear velocity. Linear velocity என்னது, ஒரு சர்க்குலர் மோஷன் இருக்குன்னா அந்த ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்ல இருக்க வெலாசிட்டி தான் என்னது, லீனியர் வெலாசிட்டி. ஓகேங்களா? ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்ல நம்ம வெலாசிட்டியோட அந்த டைரக்ஷன் இருக்கோம்னா அதுதான் என்னது, லீனியர் வெலாசிட்டி. அதை சேஞ்ச் பண்ணுது ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்லயும் சேஞ்ச் ஆகிறதுக்கு காரணம் என்னது, இந்த சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் தான். பட் அது எதை மாத்துறது இல்ல, அதோட மேக்னிடியூட மாத்துறது இல்ல, not it's magnitude. அதோட மேக்னிடியூட வந்து இது மாத்துறது இல்ல. அதாவது எண் மதிப்பு வந்து ஒருவேளை 10ன்னு இருந்துச்சுன்னா அது மாறுறதுக்கு காரணம் இது இல்ல. ஓகேங்களா? அது மாறுறதுக்கு காரணம் இது இல்ல, அது வந்து டேஞ்சென்ஷியல். ஓகேங்களா? டேஞ்சென்ஷியல் ஃபோர்ஸ் தான் அதுக்கு காரணம், சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் அதுக்கு காரணம் இல்லை. ஓகேங்களா?
இந்த டைரக்ஷன் ஆஃப் சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் வந்து எப்பயுமே பர்பண்டிகுலரா தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு சர்க்குலர் மோஷன் எடுத்துக்கிட்டோம்னா சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் எங்க ஆக்ட் ஆகும்னு சொன்னா டுவர்ட்ஸ் the centre. அந்த சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் எப்பயுமே பர்பண்டிகுலரா தான். இந்த இடத்துல நம்ம வெலாசிட்டியோட டைரக்ஷன் வரைஞ்சோம்னா இந்த இடத்துலயா, ஒருவேளை இந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல இருக்கு அப்படின்னா இப்படி போகுங்களா? அப்ப சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் எங்க இருக்கும்? ஜஸ்ட் இந்த இங்க ஆக்ட் ஆகும். அப்ப எந்த இடத்துல அந்த சர்க்குலர் மோஷன்ல நம்ம எந்த இடத்துல எடுத்து பார்த்தாலும் இந்த சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸுக்கும், ஓகேங்களா, இந்த இடத்துல இந்த ஆங்கிள், இந்த இடத்துல இந்த ஆங்கிள், ஓகேங்களா? அப்ப இந்த சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸுக்கும் வெலாசிட்டிக்கு இருக்க அந்த ஆங்கிள் என்னதான் இருக்கும்? பர்பண்டிகுலரா இருக்கும். ஐ மீன் 90 டிகிரியில இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன சொன்ன மாதிரியே this is not a force, it is just a name given to the force responsible to move the object in circular path. இது வந்து நார்மலா ஒரு ஃபோர்ஸ் தான், பட் இது வந்து இந்த ஃபோர்ஸ் தான் நம்மளால டிஃபைன் பண்ண முடியாது. எந்த ஃபோர்ஸ்லாம் சர்க்குலர் பாத்ல வந்து ஒரு பொருள் மூவ் ஆகிறதுக்கு காரணமா இருக்கோ அந்த எல்லா ஃபோர்ஸுமே என்னதுதான்? சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் தான், which can be fulfilled by a real force. வேற ஏதோ ஒரு ரியல் ஃபோர்ஸ், நம்ம என்ன சொன்ன மாதிரி டென்ஷனா இருக்கலாம், ஃப்ரிக்ஷனா இருக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு மேல கண்டிஷன்ஸ் பார்ப்போம். ஒவ்வொரு கண்டிஷன்ல எது வந்து சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸா ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறது. ஃப்ரிக்ஷனா இருக்கலாம், நார்மலா இருக்கலாம், டென்ஷனா இருக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஒரு ரியல் ஃபோர்ஸ். அந்த ரியல் ஃபோர்ஸ் வந்து ஒரு சர்க்குலர் மோஷனுக்கு காரணமா இருந்துச்சுன்னா அதுதான் என்னது? சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு சர்க்குலர் மோஷன் இருக்கு. ஓகேங்களா? ஒரு சர்க்குலர் மோஷன், அதுல டுவர்ட்ஸ் the centre act ஆகுறது நமக்கு என்னன்னு தெரியும். நம்ம கைனமேட்டிக்ஸ்ல பார்த்திருப்போம், சென்ட்ரிபிட்டல் ஆக்சலரேஷன். இந்த டேஞ்சென்ட்ல ஆக்ட் ஆகுறது, தொடுகோட்டில் ஆக்ட் ஆகுறது டேஞ்சென்ஷியல் ஆக்சலரேஷன். இது ரெண்டுக்கும் நம்ம ரிசல்டன்ட் ஒரு வேளை எடுத்தோம்னா எங்க வரும்? இங்கே தான் இருக்கும். ஒருவேளை இந்த பாடி வந்து இந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகுது அப்படின்னா, ஒரு கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல வந்து மூவ் ஆகுது அப்படின்னா, ஓகேங்களா? அப்ப ரிசல்டன்ட் எங்க இருக்கும்? இந்த இடத்துல இருக்கும். நார்மலா உனக்கு நமக்கு என்ன தெரியும்? F equal to MA. ஓகேங்களா? F equal to MA. அப்ப centripetal force equal to mass. Centripetal force எந்த ஆக்சலரேஷன் டிபெண்ட் பண்ணிருக்கும்? கன்ஃபார்ம் சென்ட்ரிபிட்டல் ஆக்சலரேஷன் தான் டிபெண்ட் பண்ணிருக்கும். நமக்கு சென்ட்ரிபிட்டல் ஆக்சலரேஷனுக்கான ஃபார்முலா தெரியும். ஒன்னு v square by r, இன்னொன்னு ஒமேகா ஸ்கொயர் ஆர். அப்ப ரெண்டுத்தையும் இந்த இடத்துல சப்ஸ்டிட் பண்ணோம்னா F equal to mv square by r. இது ஒரு மெயின் ஃபார்முலா. அது இல்லைன்னா m omega square R. இந்த ரெண்டு ஃபார்முலாவும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஒருவேளை நமக்கு லீனியர் டேர்மையும் ஆங்குலர் டேர்மையும் கம்பேர் பண்ற இடத்துல என்ன இருக்கும்? V equal to R ஒமேகான்னு யூஸ் பண்ணுவோம். அப்ப அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஒமேகா ஒரு ஆருக்கு பதிலாக நம்ம வின்னு யூஸ் பண்ணலாமா? அப்ப என்ன வரும்? mv omega அப்படின்னு இன்னொரு ஃபார்மும் நமக்கு கிடைக்குது. இந்த ஃபார்ம் அதிகமா நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம யூஸ் பண்றது எது? இந்த ரெண்டு ஃபார்மும் நம்ம அதிகமா யூஸ் பண்ணுவோம். லீனியர் டேர்ம்ல இருந்தா வெறும் வெலாசிட்டி திசை வேகத்தை பத்தி மட்டும் பேசினாங்கன்னா, ஒரு லீனியர் வெலாசிட்டி பத்தி பேசினாங்கன்னா mv square by r. Angular டேர்ம்ல angular velocity பத்தி பேசினாங்கன்னா m omega square r. அந்த ரெண்டு ஃபார்முலாவும் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல டேஞ்சென்ஷியல் ஃபோர்ஸ் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? அந்த டேஞ்சென்ஷியல் ஆக்சலரேஷன் இன்டு மாஸ். ஓகேங்களா? டேஞ்சென்ஷியல் ஆக்சலரேஷன் அங்க என்னன்னு எழுதிருப்போம் நார்மலா?
ஆர் ஆல்பா. ஓகேங்களா? ஆர் ஆல்பா தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம். அப்ப அந்த ஆர் ஆல்பா இன்ட்டு எம் தான் என்னது நமக்கு ஃபோர்ஸ், இந்த இடத்துல டேஞ்சென்ஷியல் ஃபோர்ஸ். ஒருவேளை இந்த ஒரு இது வந்து யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன்னா பிரச்சனை இல்லை, ஒன்லி சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் தான் ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா அந்த இடத்துல டேஞ்சென்ஷியலுக்கு வேல்யூ ஜீரோ இருக்கும், சென்ட்ரிபிட்டல் மோடு தான் இருக்கும். இதே ஒருவேளை நான் யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன்னா அங்க என்ன இருக்கும்? டேஞ்சென்ஷியல் அண்ட் சென்ட்ரிபிட்டல் ரெண்டுமே இருக்கும். இது ஏற்கனவே நம்ம கைனமேட்டிக்ஸ்ல பார்த்தது தான். அப்ப மொத்தமா ஒருவேளை நான் யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன், அதாவது சீரற்ற வட்ட இயக்கமா இருந்தா என்ன பண்ணலாம்? ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு ஃபோர்ஸுக்கு வந்து ரிசல்டன்ட் எடுக்கணும்னா ரூட் தான் எடுப்போம். ஓகேங்களா? அப்ப FC square plus FT square, எஃப்சிங்கிறது centripetal force, tangential force square whole root. ஓகேங்களா? மொத்தமா அதுக்கு ரூட் எடுக்கிறது என்னது? ரிசல்டன்ட் ஃபோர்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இந்த சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸுக்கு எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொன்ன மாதிரியே, a stone is connected to a string and wheeled in the horizontal circle. ஒரு ஸ்டோனை ஒரு ஸ்ட்ரிங்கோட கனெக்ட் பண்ணி ஹரிசாண்டல் சர்க்கிள் ஜஸ்ட் இப்படி ரொட்டேட் பண்றாங்க. ஓகேங்களா? ரொட்டேட் பண்ணும்போது இதுல ஆக்ட் ஆகுறது என்னது? டென்ஷன் ஆக்ட் ஆகும். அந்த டென்ஷன் தான் இந்த இடத்துல என்னவா ஆக்ட் ஆகுது? சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸா ஆக்ட் ஆகுது. ஒருவேளை லென்த் ஆஃப் the string வந்து எல்லா இருந்தா இந்த ஆருக்கு பதிலாக நம்ம எல் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த ஆருங்கிறது ரேடியஸ், ரேடியஸ்னாலும் இந்த இடத்துல லென்த் ஆஃப் the அந்த ஸ்ட்ரிங்னாலும் ரெண்டும் ஒண்ணுதான். ஓகேங்களா? Next, if the centripetal force acting on the body moving in a circle vanishes suddenly. எக்ஸாம்பிளுக்கு ஓகேங்களா, சேம் கண்டிஷன் தான். இந்த இடத்துல ஒரு பால் வந்து கனெக்ட் பண்ணி நான் வந்து ஜஸ்ட் இப்படி ரிவால்வ் பண்றேன். ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அந்த பால் வந்து சாரி இந்த சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் கொடுக்கறது நிறுத்துச்சு. அதுக்கு மீனிங் என்னது? ஜஸ்ட் இந்த கயிறு அறுந்து விழறது தான். அறுந்து விழுந்தா என்னது ஆயிடும்? ஜஸ்ட் நம்ம கொடுக்க வேண்டிய அந்த ஃபோர்ஸ் நம்ம கையில இருந்து ஜஸ்ட் நம்ம அதை சுத்திட்டு இருக்கிற அந்த ஃபோர்ஸ் வந்து கொடுக்க முடியாம போயிடும். அப்ப எந்த பாயிண்ட்ல அறுந்து விழுதோ, ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த பாயிண்ட்ல அறுந்து விழுதுன்னா அந்த இடத்துல இருந்து அது அந்த டேஞ்சென்ஷியல் வெலாசிட்டியோட டைரக்ஷன் இருக்கும்ல, டேஞ்சென்ஷியல் வெலாசிட்டி, அந்த டைரக்ஷன்லயே அது டிராவல் ஆக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பால் அந்த டேஞ்சென்ஷியல் வெலாசிட்டியோட டைரக்ஷன்லயே டிராவல் ஆக ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறது. எதனால? அந்த இடத்துல ஒரு பர்டிகுலர் ஃபோர்ஸ் நம்ம கொடுக்க முடியல, ஜஸ்ட் அது இருந்த மோஷனை அப்படியே கண்டினியூ பண்ணும். எந்த இடத்துல இருந்துச்சோ அந்த இடத்துல அந்த மோஷனை கண்டினியூ பண்ணும். அப்ப maximum safe angular velocity which prevents the braking, அது பிரேக் ஆகாம தடுக்க மேக்சிமமா நம்ம எவ்வளவு வேகம், நம்ம வேக வேகமா சுத்தணும்னா ஒரு பர்டிகுலர் அதிக அளவுக்கு வேகம் கொடுத்தோம்னா அது அறுந்து விழுந்துரும். ஆமாங்களா? அப்ப மேக்சிமமா எவ்வளவு ஸ்பீடு கொடுக்க முடியும், மேக்சிமமா எவ்வளவு ஆங்குலர் வெலாசிட்டி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா எஃப் ஈக்குவல் டு, அதாவது root of F divide by MR. ஓகேங்களா? அந்த ஆறுங்கிறது நம்ம என்ன சொன்ன மாதிரியே ரேடியஸ்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் ஓகே, அந்த சர்க்கிளோட ரேடியஸ் அல்லது அந்த லென்த் ஆஃப் the அந்த ஸ்ட்ரிங். ஓகேங்களா? நம்ம யூஸ் பண்ண அந்த ஒரு ஸ்ட்ரிங்.
Next centrifugal reaction. Centrifugal reaction மைய விலக்கு வினை. Centripetal force and centrifugal force, இது ரெண்டை பத்தி தான் இதுல படிக்க போறோம். ஆனா அந்த சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷனை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷனுங்கிறது நார்மலா சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் எப்படி ஆக்ட் ஆகும்னு சொன்ன, மையத்தை நோக்கி ஆக்ட் ஆகும்னு சொன்னேன். அப்ப மையத்தை விட்டு விலகி ஆக்ட் ஆகுற அந்த ஒரு ஃபோர்ஸ் தான் என்னது, இந்த இடத்துல சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷன் சொல்லுவோம். ஓகேங்களா? Centrifugal reaction, it is the radial force acting outwards, வெளிப்பக்கமா act ஆகுற அந்த ஒரு இது agency which makes the body move in the circular path. எக்ஸாம்பிளுக்கு இதை எப்படி நம்ம சொல்லலாம்னா, ஒரு எலக்ட்ரான் நியூக்ளியஸ். ஓகேங்களா? ஒரு நியூக்ளியஸ் எங்க இருக்கும், சென்டர்ல இருக்கும் ஒரு ஆட்டம்ல. அதோட ஆர்பிட்ல எலக்ட்ரான்ஸ் வந்து ரிவால்வ் ஆயிட்டு இருக்கும். ஓகேங்களா? இது எலக்ட்ரான்ஸ், இது நியூக்ளியஸ். ஓகேங்களா? அப்படி ரிவால்வ் ஆகும்போது இந்த எலக்ட்ரான் என்னத்தை உணரும்னா சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸை உணரும். அது மையத்தை நோக்கி அதை இழுக்கிற மாதிரி தெரியும். அது இந்த நியூக்ளியஸ் வந்து அதை பிடிச்சி இழுக்கிற மாதிரி தெரியும். ஜஸ்ட் அந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ். ஓகேங்களா? நமக்கு தெரியும் இது வந்து புரோட்டான் வந்து இங்க உள்ள இருக்கிறது புரோட்டான் தான், அது பாசிட்டிவ், இங்க நெகட்டிவா எலக்ட்ரான், ஜஸ்ட் அது இல்ல இழுக்கிற மாதிரி தெரியும். அதுதான் என்னது, சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ். இதே சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷன் எப்ப இருக்கும்னா, இந்த நியூக்ளியஸ்ல இருந்து பார்க்கும்போது அந்த எலக்ட்ரான் தன்னை விட்டு விலகி போற மாதிரி தெரியும். ஓகேங்களா? இந்த நியூட்ரான்ல இருந்து பார்க்கும்போது அந்த எலக்ட்ரான் தன்னை விட்டு விலகி போற மாதிரி தெரியும். அது வெளி பக்கமா ஒரு ஃபோர்ஸை தள்ளிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த நியூட்ரானுக்கு தோணும். அந்த ஒரு ரியாக்ஷனுக்கு பேர் தான் என்னது, சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷன். இதை வந்து வேற எந்த சிஸ்டம்ல பார்க்கலாம் அப்படின்னா வந்து சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டம்ல ஜஸ்ட் சன் இருக்கு, சன்னை சுத்தி நிறைய பிளானட்ஸ் ரிவால்வ் ஆகுது. இது நம்ம எர்த்துன்னு வச்சுக்கலாம், இது நம்ம சன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப அந்த சன்னு எர்த்து, சன்ல இருந்து சன் இங்க இருக்கு. ஓகேங்களா? எர்த் இங்க இருக்கு. எர்த்ல இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியும், சூரியன் நம்மளை உரிச்சு உள்ள இழுக்கிற மாதிரி அந்த எர்த்ல இருந்து பார்க்கும்போது தெரியும். ஓகேங்களா? அது உணர்ற ஃபோர்ஸ் என்னது, சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ். பட் இந்த சன்னுக்கு எப்படி தெரியும், நம்மளை விட்டு அந்த பொருள் மீன்ஸ் இந்த இடத்துல பூமி. ஓகேங்களா? விலகி போற மாதிரி தெரியும். அப்ப அதுக்கு எப்படி தெரியும், சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷனா தெரியும். ஓகேங்களா? இது ரெண்டும் அதுக்கு வந்து மெயின் எக்ஸாம்பிளா சொல்லலாம். இந்த சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸும் சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸும் சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷனும் ஆக்ஷன் ரியாக்ஷன் பேரை ஃபார்ம் பண்ணும். ரொம்ப முக்கியம். ஆக்ஷன் ரியாக்ஷன் பேர், அதாவது மைய நோக்கு விசையும் மைய விலக்கு வினையும் ஒரு செயல் எதிர் செயல் வினையை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா மீனிங் என்னன்னா, நம்ம எப்பயுமே நியூட்டனோட தேர்ட் லாலே பார்த்திருப்போம், every action has an equal and opposite reaction. ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தா அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஃபோர்ஸ் இருக்கும்ல, அதுதான் வந்து ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் ஃபோர்ஸ். எந்த ஒரு ஃபோர்ஸுமே தனியா எக்ஸிஸ்ட் ஆகாது. ஓகேங்களா? இதை நல்லா தெரிஞ்சுங்க. எந்த ஒரு ஃபோர்ஸுமே சிங்கிளா எக்ஸிஸ்ட் ஆகவே முடியாது. ஒரு ஃபோர்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட் ஃபோர்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸோட ஆப்போசிட் என்னன்னா சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷன். ஓகேங்களா? சென்ட்ரிபீட்டலோட ஆப்போசிட் சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷன். ஓகேங்களா?
அப்ப centrifugal force and centripetal force are real forces. இது ரெண்டும் எப்படி தான் இருக்கும்? கன்ஃபார்மா இருக்க முடியும். அந்த இடத்துல ரியல் ஃபோர்ஸா யூஸ் பண்ணும். ஓகேங்களா? ரியல் ஃபோர்ஸா அந்த இடத்துல ஆக்ட் ஆகிற ஃபோர்ஸஸ். ஓகேங்களா? இது ரெண்டுமே என்னது? Real forces. Next centrifugal force. ஓகேங்களா? சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்தது சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷன். இப்ப பார்க்க போறது சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ், மைய விலக்கு விசை. அது வினை, இது விசை. ஓகேங்களா? It is a pseudo force. ரொம்ப ரொம்ப முக்கியம். It is a pseudo force. அப்ப இது எங்க ஆக்ட் ஆகும்? ஒரு நான் இனர்ஷியல் ஃப்ரேம்ல தான் நம்ம இதை யூஸ் பண்ண போறோம். ஒரு நான் இனர்ஷியல் ஃப்ரேம்ல it is a pseudo force which acts radially outward. அதாவது ரேடியலி இன்வர்ட் ஆக்ட் ஆகுறது என்ன force? Centripetal force. Radially outward act ஆகுற அந்த சென்ட்ரிபீட்டலுக்கு ஆப்போசிட்டான ஃபோர்ஸ் என்னது? Centrifugal reaction. இந்த சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸும் சென்ட்ரிஃபியூகல் ரியாக்ஷனும் இல்லாம தேர்டா ஒன்னு இருக்கிறது என்னது? Centrifugal force. இது எப்ப இருக்கும்? ஒரு வட்ட இயக்கத்துல வந்து வெளிநோக்கி இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் சென்டர் நோக்கி என்ன இருக்கும்? Centripetal force. வெளிநோக்கி இருக்கிறது என்னது? சென்ட்ரிஃபியூகல். ஓகேங்களா? ஃபியூகல் ஃபோர்ஸ். ஓகேங்களா? சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். ஓகேங்களா? இது எப்ப இருக்குன்னா ரெண்டுமே ஒரே சிஸ்டம்ல இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. ஓகேங்களா? இனர்ஷியல் ஃப்ரேம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும்? சென்ட்ரிபீட்டல் தெரியும். நான் இனர்ஷியல்ல இருந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரிஃபியூகலா நீங்க உணர்வீங்க. ஓகேங்களா? இதுவும் வந்து சர்க்குலர் மோஷனுக்கு நடக்கிறதுக்கு காரணமா இருக்க அந்த ஒரு ஃபோர்ஸ் தான். பட் எப்ப? ஒரு நான் இனர்ஷியல் ஃப்ரேம்ல. ஓகேங்களா? Centripetal and centrifugal forces are equal in magnitude. Centrifugal ஃபோர்ஸ்க்கு தனி ஃபார்முலா, ரெண்டுமே சேம் மேக்னிடியூட் தான். ஓகேங்களா? நம்ம என்ன யூஸ் பண்ணோம்? F equal to mv square by r அல்லது m omega square r, அந்த ஃபார்முலா தானே யூஸ் பண்ணோம். அதே ஃபார்முலா தான், same in magnitude but opposite in direction. Centripetal உள்நோக்கி இருக்குன்னா சென்ட்ரிஃபியூகல் வெளிநோக்கி இருக்கும். ஓகேங்களா? Next, they do not form, ரொம்ப ரொம்ப முக்கியம், they do not form action reaction pair. ரெண்டுமே ஆக்ஷன் ரியாக்ஷன் பேரை ஃபார்ம் பண்ணாது. எதனாலனா இது வேற ஃப்ரேம், இது வேற ஃப்ரேம், இது வேற ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ், இது வேற frame of reference. They act on the same body. ஒரே பாடியில அது ரெண்டுமே இருக்கும். ஓகேங்களா? எப்ப ஒரு ஃப்ரேம்ல இருந்து பார்த்தா சென்ட்ரிபீட்டல் தெரியும், இன்னொரு ஃப்ரேம்ல இருந்து பார்த்தா சென்ட்ரிஃபியூகல் நமக்கு தெரியும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் சென்ட்ரிபீட்டல் எப்ப தெரியும்? நான் வந்து ஜஸ்ட் ஒரு பொருள் வந்து ஒரு ஃபேன் வந்து இல்லைன்னா ஒரு ரங்கராட்டினம் சுத்துறதா வச்சுக்கலாம். ஓகேங்களா? அது சுத்துறதா நான் கீழே நின்று பார்த்தோம்னா அது நமக்கு என்ன கண்ணுக்கு தெரியும்? சென்ட்ரிபீட்டல் தான் தெரியும். ஓகேங்களா? சென்ட்ரிபீட்டல் உள் நோக்கி ஆக்ட் ஆகிற மாதிரி இருக்கு, அதை இழுத்து பிடிச்சிருக்க மாதிரி அப்படின்னு தெரியுது. இதே நம்ம அந்த இதுல உட்கார்ந்து இருந்தோம்னா நம்ம வந்து வெளிநோக்கி போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுதான் வந்து ஆக்சலரேட்டட் ஃப்ரேம். சிம்பிளா சொல்லணும்னா நான் இனர்ஷியல் ஃப்ரேம். அந்த நான் இனர்ஷியல் ஃப்ரேம்ல தான் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? சூடோ ஃபோர்ஸா யூஸ் பண்ணுவோம். அந்த சூடோ ஃபோர்ஸ் இந்த இடத்துல சர்க்குலர் மோஷன்ல இருக்க அந்த ஒரு சூடோ ஃபோர்ஸ் என்னது? சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். ஓகேங்களா? They act on the same body in two different frames. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? கான்செப்ட் வைஸ் இதுவும் ரொம்ப முக்கியம்.
Just an observer can observe centrifugal force when he is also moving along with the body. When he is also moving along with the body. அவரும் அந்த பொருள் கூடயே மூவ்மெண்ட் ஆனாலும் நான் சொன்னது நான் இனர்ஷியல் ஃப்ரேம், ஆக்சலரேட்டட் ஃப்ரேம். அந்த ஃப்ரேம்லயே அவரும் சேர்ந்து மூவ் ஆனார்னா அவரால் என்னதான் உணர முடியும்? சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸை தான் உணர முடியும். ஓகேங்களா? Which is moving along the circle, சர்க்கிள்ல move ஆகும்போது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதுல இருக்க இதெல்லாம் உங்களுக்கு தேவையானது வந்து சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ், சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். ஓகேங்களா? சென்ட்ரிபிட்டல், சென்ட்ரிஃபியூகல் இதை வச்சு தான் நம்ம பார்க்க போறோம். இனர்ஷியல் ஃப்ரேம்ல எழுதணும்னா சென்ட்ரிபிட்டல் யூஸ் பண்ணுவோம். நான் இனர்ஷியல் ஃப்ரேம்ல ஒரு ஈக்குவேஷன் எழுதுறோம்னா அதுக்கு சென்ட்ரிஃபியூகலை யூஸ் பண்ணுவோம். அவ்வளவுதான், சிம்பிள். ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ஓகேங்களா? நமக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் கண்டிஷன், இந்த கண்டிஷன் ஆக்சுவலா இந்த யூனிட்ல இல்ல. ஓகேங்களா? இந்த யூனிட்ல இல்ல, நெக்ஸ்ட் யூனிட்ல உங்களுக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. அதாவது ஒர்க் பவர் எனர்ஜில உங்களுக்கு சிலபஸ்ல இருக்கு. பட் இந்த யூனிட்டோட கனெக்ட் ஆனதுங்கிறதுனால நான் இங்கேயே சொல்லிடுறேன் இதை. ஓகேங்களா? ரொம்ப இந்த இடத்துல படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளா தெரியும். ஓகேங்களா? ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். என்ன கொஸ்டின்னா, just object moving vertical circular path. ஒரு பொருளை வந்து வெர்டிக்கல் சர்க்குலர் பாத்ல சுத்துறோம் அப்படின்னா மீனிங் என்னது? ஜஸ்ட் இப்படி ரொட்டேட் பண்றது. ஹரிசாண்டல்னா இப்படி, இப்படி ஹரிசாண்டல் ரொட்டேஷன்னா இப்படி, வெர்டிக்கல் ரொட்டேஷன்னா இப்படி. ஓகேங்களா? நம்ம இப்ப பார்க்க போறது என்னது? வெர்டிக்கல் ரொட்டேஷன். வெர்டிக்கல் செங்குத்தா ஒரு பொருளை சுத்துறது. ஜஸ்ட் ஒரு கயிறை கனெக்ட் பண்ணி இந்த இடத்துல நான் இது வந்து சென்டர். ஓகேங்களா? இது ஒரு மாசு, சேம் மாசு தான் சுத்தும் போது இங்க வருது, இன்னொரு மாசு சுத்தும் போது இங்க வருது. ஜஸ்ட் நான் இந்த டைரக்ஷன்ல இதை ரொட்டேட் பண்றேன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஒரு மூணு கண்டிஷன் எடுத்திருக்கேன், மூணு பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அந்த மூணு பாயிண்ட்ஸ்லயும் டென்ஷன் ஃபோர்ஸ் தான் நமக்கு இந்த இடத்துல சென்ட்ரிபிட்டல் ஆக்ட் ஆகுது. அது எப்படி இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் நான் இந்த பாயிண்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்டே எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? நம்ம எப்ப எழுதுவோம்? ஃபர்ஸ்ட் நான் வந்து இனர்ஷியல் ஃப்ரேம்ல உங்களுக்கு எழுதி காமிச்சிடுறேன். நம்ம இனர்ஷியல் ஃப்ரேம் இதை வந்து ஆக்சலரேட் ஆகுறத நம்ம கண்ணால நின்று பார்க்க முடியுது. அப்ப எப்படி எழுதலாம் இதை? ஓகேங்களா? வெளியே இருந்து பாக்குறேன். ஓகேங்களா? ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு, அதை நான் வெளியே இருந்து பாக்குறேன். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது நம்ம எப்படி எழுதலாம்? முதல்ல இந்த இடத்துல டென்ஷன் ஃபோர்ஸ் உள்ள ஆக்ட் ஆகுது, வெளியே என்ன இருக்கும்? அந்த பொருளோட எம்ஜி எப்பயுமே கீழ் நோக்கி தான் இருக்கும், அது நமக்கு தெரியும். டென்ஷன் அந்த கைத்துல பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட், இந்த இடத்துல பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல டென்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அப்ப டென்ஷன் மேல இருக்கு, கீழே எம்ஜி இருக்கு. ஓகேங்களா? நம்ம இது சுத்துதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப F equal to MA use பண்ணுவோம். ஆமாங்களா? இதுல எந்த ஃபோர்ஸ் பெருசுனா டென்ஷன் தான் பெருசு. அதனால அது உள்நோக்கி தான் சுத்திட்டு இருக்கு. ஜஸ்ட் அதை உள்ள வெளியே விடாம அது ஜஸ்ட் இப்படிதான் சுத்திட்டு இருக்கு. ஆமாங்களா? வெளியே போக விடல, அந்த மோஷன்ல இருந்து வெளியே போக விடல. அப்ப எந்த ஃபோர்ஸ் பெருசு இந்த இடத்துல? டென்ஷன் ஃபோர்ஸ் பெருசு. அப்ப tension minus mg equal to MA எழுதுவோமா? எம் ஏக்கு பதிலாக நம்ம இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணுவோம்? ஆக்சலரேஷன். என்ன ஆக்சலரேஷன் எந்த இடத்துல இருக்குது? Centripetal acceleration. அந்த ஆக்சலரேஷனுக்கு formula V square by R. ஓகேங்களா? இனர்ஷியல் ஃப்ரேம்ல எழுதிருக்கேன். அதாவது ஃபோர்ஸ் ஈக்குவல் டு MA. அப்ப tension minus mg equal to mv square by r. அதே இந்த இடத்துக்கு எழுதணும்னா டென்ஷன். ஓகேங்களா? டென்ஷன் மட்டும் தான் அந்த இடத்துல இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல எந்த ஒரு ஃபோர்ஸுமே நம்ம இதை கன்சிடர் பண்ண போறது இல்லை. ஏன்னா இது ஒரு இனர்ஷியல் ஃப்ரேம்ல நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். அப்ப டென்ஷன் தான் இருக்கு. ஒரே ஒரு ஃபோர்ஸ் என்னது? டென்ஷன் ஃபோர்ஸ் தான் இந்த சுத்துறதுக்கு காரணமா இருக்கு. எம்ஜி கீழே இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்டா இல்ல. அப்ப நம்ம அதை வந்து ஈக்குவேட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்ப டென்ஷன் மட்டும் தான் இருக்கு. அப்ப டென்ஷன் ஈக்குவல் டு MA, அவ்வளவுதான். டென்ஷன் ஈக்குவல் டு MA, MA பதிலாக m v square by r. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது டென்ஷன் கீழே தான் இருக்கும், எம்ஜியும் கீழே தான் இருக்கும். ஆமாங்களா? அப்ப டென்ஷன் பிளஸ் எம்ஜின்னு யூஸ் பண்ணுவோம். Tension plus mg equal to mv square by r. mv square by rங்கிறது MA. ஓகேங்களா? இது இனர்ஷியல் ஃப்ரேம்க்கு. இதே நான் நான் இனர்ஷியல் ஃப்ரேம்க்கு இதை அப்ளை பண்றேன், சேம் ஆன்சர் தான் வரும். ஓகேங்களா? இடத்த மட்டும் மாறி இருக்கும், ஜஸ்ட் சேம் மைனஸ் பிளஸ் தான் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நான் வந்து நான் இனர்ஷியல் ஃப்ரேம்க்கு எழுதுறேன். நான் இனர்ஷியல் ஃப்ரேமை யூஸ் பண்ணி நான் இப்ப எழுத போறேன். ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ஓகேங்களா? டென்ஷன் மேல இருக்கு. ஓகேங்களா? சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் மேல இருக்கு. ஓகேங்களா? அது வந்து இந்த இடத்துல டென்ஷனு, கீழே எம்ஜி இருக்கு. ஓகேங்களா? கீழே எம்ஜி இருக்கு. நார்மலா என்ன ஆக்ட் ஆகும்? நான் இனர்ஷியல் ஃப்ரேமா கன்சிடர் பண்ணோம்னா இந்த இடத்துல என்ன இருக்கும்? ஒரு சூடோ ஃபோர்ஸான என்ன இருக்க போகுது? M V square by r வெளிநோக்கி தான் இருக்கும். நான் தான் சொல்லிட்டேன், சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் வெளிநோக்கி இருக்கும். சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் நம்ம எப்ப அப்ளை பண்ணுவோம்? நான் இனர்ஷியல் ஃப்ரேம்ல தான் அப்ளை பண்ணுவோம். ஓகே, அப்ப இதுக்கு எழுதணும்னா மேல இருக்கிறது என்னது? டென்ஷன் ஈக்குவல் டு கீழே என்ன இருக்கு? mg plus mv square by r. அவ்வளவுதான். சேம் ஈக்குவேஷன் வந்திருக்கா? ஜஸ்ட் இந்த mg இங்க போனா நமக்கு அதே தானே கிடைக்கும். ஓகேங்களா? இடம் மட்டும் தான் மாறி இருக்க ஒழிய சேம் மேக்னிடியூட் தான் கிடைக்கும். டென்ஷனோட வேல்யூ வேணும் நம்ம இதுல இருந்து எடுக்கிறோம்னா டென்ஷன் ஈக்குவல் டு இதே தான் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை இந்த mg வந்தா சேம் ஆக்ஷன் தான். ஓகேங்களா? சேம் ஆன்சர் தான் நமக்கு வரும். இதே செகண்டுக்கு எழுதும் போது அதே தான், டென்ஷன் உள்ள இருக்கு. நம்ம எப்பயுமே என்னதான் வெளியே என்ன இருக்கும்? mv square by r ஆனா அந்த சூடோ ஃபோர்ஸ் இருக்கும். அப்ப tension equal to m v square by r. இதே தேர்ட் கண்டிஷனுக்கு நான் எழுதணும்னா எப்படி எழுதலாம்? அதை கீழே டென்ஷன் இருக்கு, mg இருக்கு, மேல என்ன ஆக்ட் ஆகும்? சூடோ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். அப்ப mv square by r. அப்ப எப்படி எழுதலாம்? Tension plus mg equal to mv square by r. இந்த ஈக்குவேஷன்ல பாருங்க, சேம் ஈக்குவேஷன் தான் நமக்கு கிடைச்சிருக்கா? Tension plus mg equal to mv square by r. ஓகேங்களா? அப்ப சேம் ஈக்குவேஷன்ஸ் தான் நமக்கு கிடைச்சிருக்குது. பட் ரெண்டு வெவ்வேறு ஃப்ரேம்ல நான் எழுதியிருக்கேன். நம்ம பாக்குற விதம் வந்து வேற. நீங்க எல்லா கொஸ்டினுக்குமே ஆக்சலரேட் ஆகுது அப்படின்னா நீங்க இனர்ஷியல் ஃப்ரேம் யூஸ் பண்ணினாலும் ஓகே தான், நான் இனர்ஷியல் ஃப்ரேம் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். இனர்ஷியல் ஃப்ரேம் யூஸ் பண்ணும்போது ஈக்குவல் டு MA போடணும், நான் இனர்ஷியல் ஃப்ரேம் யூஸ் பண்ணும்போது ஈக்குவல் டு அந்த சூடோ ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணுவோம். நார்மலா இதுக்கு முன்னாடி ஃபிரிக்ஷன் பார்ட்ல எம்ஏங்கிற அந்த ஒரு சூடோ ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணிருப்போம். இந்த இடத்துல எம்ஏக்கு பதிலாக எம்ஏக்கு பதிலாக v square by R use பண்ணுவோம். அதனால இது ஒரு சர்க்குலர் மோஷன். ஓகேங்களா? அவ்வளவுதான்.
Next particles in horizontal circular motion. ஓகேங்களா? Particles in horizontal circular motion, அதாவது நான் முன்ன சொன்னது வெர்டிகல் சர்க்குலர் மோஷன். இப்போ எப்படி இருக்கு? ஜஸ்ட் ஹரிசாண்டலா இப்படி ரிவால்வ் பண்ண போறோம். ஓகேங்களா? ஹரிசாண்டல் சர்க்குலர் மோஷன் ஒரு கிடைமட்ட பாதையில, இது கிடைமட்டம், அது செங்குத்து, இது வந்து கிடைமட்டம், இது செங்குத்து பாதை. ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா ரெண்டு டிஃபரெண்ட் இருக்கு, ரெண்டு டிஃபரெண்ட் சிஸ்டம் இருக்கு. இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட். ஓகேங்களா? அதே தான் முதல்ல ஒரு கயிறை கனெக்ட் பண்ணியிருக்கேன். எதோட ஒரு மாஸ் எம்ங்கிற ஒரு மாஸோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதுல T1, அதுல வந்து நார்மலா ஆக்ட் ஆகுறது வந்து நான் ஃபர்ஸ்ட் சிஸ்டம்ங்கிறதுனால T1 அதுல ஆக்ட் ஆகுற அந்த டென்ஷன், சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் டென்ஷன் வெளியே என்ன ஆக்ட் ஆகும், நான் வந்து இதை நான் இனர்ஷியல் ஃப்ரேமா கன்சிடர் பண்ணிட்டு உங்களுக்கு ஈக்குவேஷன் கொடுத்துருக்கேன். நீங்க வேணும்னா நான் சொல்றது புரியல, நீங்க வந்து எதுல யூஸ் பண்ணலாம், இனர்ஷியல் ஃப்ரேம்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இனர்ஷியல் ஃப்ரேம்ல கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப நான் இதை வந்து நான் இனர்ஷியல் ஃப்ரேமா கன்சிடர் பண்றேன். உள்ள என்ன ஆக்ட் ஆகும், டென்ஷன், வெளியே எப்பயும் போல mv square by r கிடைக்கும், கீழே mg இருக்கும், மேல எதுவும் இருக்காது. ஓகேங்களா? ஜஸ்ட் நான் இப்படி ரிவால்வ் பண்றேன் அப்படின்னா நான் முதல்ல இந்த ஒரு சிஸ்டம்க்கு எழுதுறேன். இதோட ரேடியஸ் ஆர்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, first system R, second system வந்து 2r radius. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சிஸ்டத்துக்கு நான் எழுதுறேன் அப்படின்னா T1 equal to mv square by ஆர்னு எழுதலாமா? ஓகேங்களா? அதே மாதிரி T2க்கு நம்ம எப்படி எழுதலாம்? இங்க T2, அங்க mv square by r தான். ஆருங்கிறது இந்த இடத்துல எத்தனை, 2 ரேடியஸ் இருக்கு, இது மாதிரி ரெண்டு மடங்கு இருக்கு. அப்ப mv square by 2rன்னு எழுதலாம். பட் இந்த இடத்துல இந்த ஈக்குவேஷன்ஸ் வந்து வேலிட் இல்லை. எதனாலனா v ஸ்கொயர்ல ஒரு சர்க்குலர் மோஷன்ல, ஓகேங்களா, ஒரு நார்மலான ஒரு சர்க்குலர் மோஷன் உங்களுக்கு கொஸ்டின்லேயே தெளிவா கொடுத்துருப்பாங்க. சார் நான் எழுத மறந்துட்டேன். ஓகே, என்னன்னா ஒரு சர்க்குலர் மோஷன் நம்ம நார்மலா இப்படி சுத்துறோம்னா அதுல வெலாசிட்டி ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கும் வெலாசிட்டி காம்பனண்ட், அதாவது நார்மலான லீனியர் வெலாசிட்டி மாறும். ஆமாங்களா? ஆங்குலர் வெலாசிட்டி தான் காமனா இருக்கும். ஓகேங்களா? நம்ம சர்க்குலர் மோஷன்லயே பார்த்திருப்போம். லீனியர் வெலாசிட்டிங்கிறது வந்து இந்த இடத்துல மாறக்கூடியது. ஏன்னா ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்லயும் அதோட டைரக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கு. ஆமாங்களா? ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்லயும் அதோட டைரக்ஷன் மாறிட்டே இருக்கு. டைரக்ஷன் மாறுதுன்னா என்ன அர்த்தம்? வெலாசிட்டி மாறுறதா இருக்கும். அப்ப ஆங்குலர் வெலாசிட்டி தான் காமனா இருக்க முடியும். ஓகேங்களா? அப்ப எது காமனா இருக்கோ அதை வச்சு தான் நம்ம வந்து சால்வ் பண்ண முடியும். இதுல என்ன கொஸ்டின் கேட்டிருப்பாங்கன்னா ratio of the two tensions, அந்த ரெண்டு கயிற்றுலயும் இருக்க அந்த ரேஷியோ ஆஃப் the tension தான் கேட்டிருக்காங்க. இந்த கயித்துக்கும் அந்த கயித்துக்கும் நடுவில் இருக்க அந்த ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? டென்ஷன் ஃபோர்ஸ். அப்ப இது வந்து பாசிபிள் இல்ல. அப்ப அதை எப்படி மாத்திக்கலாம்? In terms of v square by r omega square r நான் ரீப்ளேஸ் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? V square by r omega square ஆர்னு replace பண்ணிருக்கேன். இங்க டினாமினேட்டர்ல இருக்க 2r இங்க நியூமரேட்டருக்கு வந்துடும் 2rனு. ஓகேங்களா? ஜஸ்ட் 2 ஒமேகா ஸ்கொயர் ஆர்னு நமக்கு கிடைக்கும். இதை ஜஸ்ட் நம்ம ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எம் ஒமேகா ஸ்கொயர் ஆரும் எம் ஒமேகா ஸ்கொயர் ஆரும் கேன்சல் அவுட் ஆயிட்டு 1/2. அப்ப ரேஷியோ என்னது? T1 is to T2 ஓட வேல்யூ என்னது? 1:2 அப்படிங்கிறது நமக்கு ஃபைனல் ஆன்சரா கிடைக்கும். இதே செகண்ட் கண்டிஷன்ல எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரெண்டு மாஸ் தான் இப்பயும் எடுத்திருக்காங்க, ஆனா சேம் ஒரே ஒயர்ல, ஓகேங்களா? ஒரே ஒரு ஒயர்ல வந்து இதுதான் அந்த சென்டர் பாயிண்ட். மொத்த டிஸ்டன்ஸ் 2R, ஓகேங்களா? இந்த மொத்த டிஸ்டன்ஸ் என்னது? 2R. அப்ப இந்த பக்கம் என்னதான் இருக்க முடியும்? மொத்த டிஸ்டன்ஸ் 2R, ஓகேங்களா? அதுல இந்த சென்டர்ல இருந்து R டிஸ்டன்ஸ்ல ஒரு மாசம், 2R டிஸ்டன்ஸ்ல இன்னொரு மாசம், அதாவது இந்த மாசத்துல இருந்து R distance தான் மொத்த டிஸ்டன்ஸ் என்னது? 2R டிஸ்டன்ஸ்ல இன்னொரு மாசம் கனெக்ட் பண்ணிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு டென்ஷனுக்கு நடுவுல இப்ப வந்து இருக்கிற டென்ஷனுக்கு நடுவுல இருக்க அந்த ரேஷியோவை கேட்கறாங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டின், ஓகேங்களா? ஜஸ்ட் சிம்பிளா உங்களுக்கு ஷார்ட்டா எழுதிட்டு வந்துட்டேன், நீங்க வந்து ஃபுல்லா எழுதிங்க. அதாவது ratios between the two tension, sorry okay, ratio between two tensions, ஓகேங்களா? அதாவது T1 by T2 தான் வந்து கொஸ்டின், ஓகேங்களா? T1 by T2 தான் கொஸ்டின். முதல்ல நம்ம வந்து ஈக்குவேஷன்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துல என்னென்ன வரும்னு பாத்துடலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நான் நான் இனர்ஷியல் ஃப்ரேம்ல தான் கன்சிடர் பண்றேன். அப்ப வெளி நோக்கி என்ன இருக்கும்? mv square by r, அல்லது நம்ம இந்த இடத்துல வேலிட் ஆகாது, m omega square r நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? கேபிட்டல் ஆர்னா கேபிட்டல் ஆர் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? m omega square r. இந்த இடத்துல என்ன இருக்கும்? இது ஒரு கயிறு, நான் ரெண்டாவது மாசம் இருக்கிறதுனால இதை T2ன்னு எடுத்துக்கிறேன். இந்த இடமும் T2. First கயிறுல அப்ப என்ன இருக்கும்? T1. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான், கயிறு மாறுனுச்சுன்னா டென்ஷனும் மாறும், மாறலன்னா ஒரே டென்ஷன் தான் இருக்கும். இது T1, இந்த ரேடியஸ் R, இந்த ரேடியஸ் R, ஓகேங்களா? இப்ப நான் T2 equal to என்ன எழுதலாம்? இது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப T2 equal to T2 உள்நோக்கி இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது mv square R ஆன centripetal force, sorry centrifugal force. அப்ப T2 equal to m omega square R எழுதலாம். பட் அந்த R distance எவ்வளவு இருக்கு? இந்த சென்டர் ஆஃப் the பார்ட்ல இருந்து 2R டிஸ்டன்ஸ்ல இருக்கு, ஓகேங்களா? அப்ப 2 R M omega square எழுதுமா, அதுதான் 2 m omega square ஆர்னு எழுதிருக்கேன். இது ஜஸ்ட் உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக தான் இந்த இடத்துல இருக்கும், அப்படி நீங்க எழுதக்கூடாது இந்த இடத்துல, ஓகேங்களா? இது வந்து ராங், இந்த இடத்துல வந்து இதை அப்ளை பண்ண முடியாது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் செகண்ட் இதுல எழுதணும்னா செகண்ட்ல இங்க என்ன இருக்கும்? உள்நோக்கி T1 மட்டும் தான் இருக்கு, வெளிநோக்கி என்ன இருக்கு? T2 plus இதோட சென்ட்ரிஃபியூகலும் இருக்குமா? m omega square r, ஓகேங்களா? அப்ப T2 plus m omega square r, இது வெறும் r distance தான், ஓகேங்களா? அதனால வெறும் சிங்கிள் r, 2R டிஸ்டன்ஸ்ன்றதுனால இங்க 2R நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் T2 ஓட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 2 m omega square r. அப்ப 2 m omega square r plus m omega square r நமக்கு என்ன கிடைக்கும்? 3 m omega square rன்னு கிடைக்கும். அப்ப T1 by T2 கேக்குறாங்கன்னா T1 by T2 நம்ம போட்டோம்னா இந்த m omega square by r இந்த m omega square r cancel ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மேல 3 கீழே 2. அப்ப T1 is to T2 இங்க என்ன கிடைக்குது? 3 is to 2ன்னு கிடைக்குது, ஓகேங்களா?
சொன்ன கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் இது வந்து இந்த சர்க்குலர் டைனமிக்ஸ்ல ஒரு சிம்பிளான மெத்தட்ஸ். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஒரு சிம்பிளான மெத்தட்ஸ். கொஞ்சம் டிஃபிகல்ட்டான மெத்தட்ஸ் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இதை பேஸா வச்சு இது மாதிரி சம்ஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து ஃபர்தரா மூவ் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.